நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருக்கேன். இங்கே திருப்போரூரில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை சேர்ந்த சிதம்பரம் என்பவர் ஒரு நபருடைய கனவுல வந்து முருகன் வந்து இங்கே இருப்பதாகவும், அங்கே ஒரு பனங்காடுகளாக இருந்திருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாக பனங்காடுகளாக இருந்திருக்கு. இந்த பனங்காட்டுக்குள்ளே ஒரு பணம் பாத்திரத்தில் முருகன் உள்ளே இருக்க இருப்பதாக அவர் கனவுல போய் சொல்லி, அவர் மதுரையிலிருந்து இங்கே வந்து அந்த இடத்த இதை கண்டுபிடிக்கும் போது உள்ளே வந்து ஒரு முருகனோட சிலை இருந்திருக்கு. அந்த முருகன் சிலையை தான் எடுத்து இந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ணி அவர் கட்டிய கோயில் தான் இந்த கோவில். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். இதுக்கு ஏன் திருப்போரூர் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணத்தை நம்ம சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம கோபுரத்தை பார்க்குறோம். இப்போ பாருங்கள், முன்னாடி இப்போ பொருள்லாம் க க கருங்கல்களை கொண்டு தான் கட்டியிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க, வரலாறு சொல்லுது. வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். பூரா வந்து க கல் க கருங்கல்களை கொண்டே பணி தீர்த்திருக்காங்க. இந்த முருகனுக்கு ரொம்ப சக்தியும் சிறப்பும் இருக்குதுன்னு சொல்லி இங்கே அநேக பேர் இங்கே வர்றாங்க. சென்னையிலேருந்து அதிகமான ஆட்கள் வந்து இங்கே வந்துட்டு போகிறாங்க. இப்போ நம்மளும் அது இதோட சிறப்பை தெரிஞ்சு தான் வந்து வர்றோம். வந்து இதெல்லாம் உங்களுக்கு எடுத்து போடணுன்றது என்னென்னா, இப்படிப்பட்ட முருகன் கோயில்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து முருகனுக்கு அறுபடை வீடுகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து நிறைய கோயில்கள் பிரசித்தி பெற்ற முருகன் கோயில்கள் இருக்குது. அப்படி கோயில்களையும் நம்ம இது பண்ணுறோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கோவில். இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து க வந்து கல்லுலேயே வந்து சிவலிங்கம் பண்ணியிருக்கிறாங்க.
போ போ, அப்பா பூலாம் வாங்கிட்டு தரேன் போ.
பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்கள்லேயும் முருகனோட ரூபம் இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக முருகன் இருக்காரு. எல்லாம் முருகனுடைய ரூபங்களை தான் வச்சுருக்கிறாங்க. எல்லா தூண்கள்லையும் வச்சுருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஆறு முகத்தோட முருகன் வந்து மயில் மேலே காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இங்கேயும் பாருங்கள், கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம கோயிலுக்குள்ளே போக முடியாது. முன்னாடி இருக்க அந்த கொடிமரத்தை பாருங்கள். அந்த மண்டபமே வித்தியாசமாக இருக்குது. இந்த மண்டபம் வந்து வட்ட வடிவில் காணப்படுது. பார்க்குறதுக்கு எங்கேயுமே இல்லாத ஒரு அமைப்பு இங்கே இருக்குது. ரெண்டாவது, இந்த கோவில் ஒரு சிறப்பு என்னென்னா, சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரப்போ முது மற்றவங்க பின்னா முன்னாடி போகிறவங்க முதுகை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நேர்த்தியாகவும் ஒரு அழகாகவும் இந்த கட்டடத்தை கட்டிட்டு இருக்காங்க அன்னைக்கு. பாருங்கள், இந்த கோவில் வந்து அதிகமாக பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. பாருங்கள், ஃபுல்லாக அடுப்புகள் இருக்கு பாருங்கள். பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்புகள் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து காவடிகள் வந்து ச சஷ்டிக்கு, கார்த்திகை, கிருத்திகைக்கெல்லாம் வந்து காவடி எடுத்து வராங்க. இங்கே வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்னா திருப்போரூர் முருக கந்தசாமி கந்தசாமி கோயில் தான். ஒரு பொங்கல் வச்சு கூட இப்போ இது பண்ணுறாங்க பாருங்கள்.
இந்த சா இவர் பேர் கந்தசுவாமி. கந்தசுவாமி கோயிலில் தான் இருக்கும். பாருங்களேன், இங்கே இருக்க ஒவ்வொரு சிற்பங்களும் பாருங்கள், எவ்வளோ அழகாக நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த சிற்பங்கள்லாம் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. அங்கே எல்லா தூண்களும் இருக்குது, சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்கு. மேலே பாருங்கள், எவ்வளோ அழகழகாக அந்த சித்திர வேலைப்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா எங்கும் இல்லாத அமைப்பு மேலே வந்து ஒவ்வொரு தேவியர்கள் செஞ்சு அதை சுற்றி சிவலிங்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அது பாருங்களேன், கூர்மையாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, பழனி தண்டாயுதபாணி சுவாமி காட்சி கொடுக்குறாரு பாருங்க. பழனியில் இருக்கக்கூடிய முருகனுடைய காட்சி இங்கே நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு விதமான முருகனுங்களை அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு முருகன் இருக்கார். அஞ்சு முகம், பின்னாடி ஒரு முகம், ஆறு முகத்தோடு இருக்கார். பார்க்குறதுக்கு எல்லாம் வித்தியாசமாக இருக்குது.